அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கும்பராசியில் 38 நாட்கள் சனி பகவான் அஸ்தமனமாக உள்ளார். பிப்ரவரியிலிருந்து இந்த 3 ராசிகளுக்கு ரொம்பவே அதிர்ஷ்டமாக இருக்க போகுது. அந்த 3 ராசிகள் யார் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் இப்போ நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஜோதிடத்தில் சனி பகவான் நீதிமானாக கருதப்படுகின்றார். கிரகங்களிலேயே சனி மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாகும். சனி பகவான் ஒரு ராசியில் சுமார் 2.5 ஆண்டுகள் வரை இருப்பார். தற்பொழுது சனி பகவான் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் பயணித்து வருகிறார். இந்த 2024ஆம் ஆண்டில் சனி பகவான் ராசியை மாற்றப்போவதில்லை. ஏனெனில் இந்த ராசியில் 2025ஆம் ஆண்டு வரை பயணிக்க உள்ளார். ஆனால் 2024இல் அவரது நிலையில் பல மாற்றங்கள் ஏற்படும். அந்த வகையில் சனி பகவான் 2024ஆம் ஆண்டின் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி அஸ்தமனமாக உள்ளார். இந்த நிலையில் 38 நாட்கள் வரை இருந்து மார்ச் மாதத்தில் உதயமாக உள்ளார். சனி பகவான் அஸ்தமனமாவதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் ஒரு சில ராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். இன்னும் சில ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் ஆதரவையும் பெற உள்ளார்கள். மிதுன ராசிக்கு உங்கள் ராசிக்கு 8 மற்றும் 9ஆம் வீட்டிற்கு அதிபதி 9ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று பயணம் செய்கிறார். இனி வரப்போகின்ற நாட்கள் எல்லாம் உங்களுக்கு பொற்காலம்தான். இப்பொழுது இந்த சனி பெயர்ச்சி 9ஆம் வீட்டில் அமர்கிறார். சனி உங்கள் யோகாதிபதி. 9ஆம் வீட்டில் அமரும் சனி அடுத்து மீனம் ராசிக்கு நகரும் பொழுது 10ஆம் வீடு, மேஷ ராசிக்கு நகரும் பொழுது லாபஸ்தானமான 11ஆம் வீடு. இப்படி அடுத்து வரும் நாட்களில் சனி பகவான் உங்களுக்கு நல்லதை மட்டுமே செய்ய போகிறார். உங்களது கர்ம வினைகளும் தசாபுத்திகளும் நல்லதாகவே இருக்கும். அதே போலவே தசாபுத்திகளும் நன்மைகளை செய்யும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டிற்கு நகர்ந்து விட்டார். அசிங்கம் அவமானங்கள் முடிவுக்கு வரப்போகிறது. 9க்கு உடைய சனி பகவான் 9ஆம் வீட்டில் ஆட்சி பெற்று அமர்வதால் தொட்டதெல்லாம் வெற்றிதான். பணவரவு அபரிவிதமாக இருக்கும். நேர்மையாக இருப்பீர்கள். பாக்கியஸ்தானத்தில் பயணம் செய்யும் சனி பகவானால் பல பாக்கியங்கள் தேடி வரும். தெய்வ கடாட்சம் கிடைக்கும். குலதெய்வ அருளினால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். வேலை வாய்ப்புகள் தேடி வரும். சிலருக்கு ப்ரமோஷனும் சம்பள உயர்வும் கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும்.
சனி பகவான் இப்போது மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். செய்யும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரும். இளைய சகோதரர்கள் மூலம் நன்மைகள் நடைபெறும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும். வெற்றிகள் தேடி வரும். சிலருக்கு புதிய வேலைகள் கிடைக்கும். தகவல் தொடர்பு துறையில் உள்ளவர்களுக்கும் மீடியா துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் குவியும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டினை 10ஆம் பார்வையாக பார்வையிடுவதால் நோய்கள் தீரும், வெற்றிகள் தேடி வரும். எதிரிகளின் தொல்லை ஒழியும். வெற்றி மீது வெற்றி வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு பாசம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த கசப்புணர்வுகள் நீங்கும். திருமணம் தடைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு திருமணம் நடைபெறும். சுப விரய செலவுகள் ஏற்படலாம். புதிய சொத்துக்களை வாங்குவீர்கள். சொந்த வீடு கட்டலாம். மாணவர்களுக்கு கல்வி நிலை அற்புதமாக இருக்கும். இது நாள் வரை கல்வியில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். பண வருமானமும் அதிகரிக்கும். கடன்களும் அடைபடும். வாடகை வீட்டில் இருந்தவர்கள் இப்பொழுது புதிய வீடு கட்டி அங்கு குடியேறுவீர்கள். வெளிநாடு பயணம் யோகத்தை தரப்போகிறது. ஆசைகள் கனவுகள் நிறைவேறும். குழந்தைகள் வழியில் சந்தோஷங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளுக்கு திருமணமும் கைகூடி வரும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இது 7.5 ஆண்டு காலத்திற்கு சனி பகவான் சந்தோஷத்தையும் அற்புதமான பலன்களையும் தரப்போகிறார். கடகராசிக்கு சனி பகவான் அஷ்டமத்து சனி வரப்போகிறது என்று கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு சனி பகவான் 8ஆம் வீட்டில் அமர்ந்து யோகத்தை கொடுக்க போகிறார். எனவே பெரிய அளவில் பண முதலீடுகளை செய்யாதீர்கள். பார்க்கும் வேலைகளை விடும் ஒரு முறைக்கு இருமுறை யோசியுங்கள். இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் எதுவும் தொடங்க வேண்டாம். பங்கு சந்தை முதலீடுகள் தேவையில்லை. சனி பகவான் 8ஆம் வீட்டில் அமர்ந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே குடும்பத்தில் கவனம் தேவை. அப்பாவின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள். யாராவது பணம் கடன் கேட்டு வந்தால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அவசரப்பட்டு கொடுத்துவிட்டு அவதிப்பட வேண்டாம். அரசாங்க வேலையில் இருப்பவர்கள் வேலையில் கவனம் செலுத்துங்கள். அரசாங்க விஷயங்களில் அதிக எச்சரிக்கை தேவை. எதிலும் நிதானமாக கையாள வேண்டும். வேலையில் திருப்தியற்ற சூழ்நிலைக்காக அவசரப்பட்டு வேலையை விட்டுவிட வேண்டாம். பங்கு சந்தை முதலீடுகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். சுயதொழில் ஓரளவு நல்ல லாபத்தை கொடுக்கும். கூட்டு தொழில் கூட்டாளிகளுக்குள் தேவையற்ற மன வருத்தங்கள் ஏற்பட்டு விலகும். பெண்கள் பேசும் வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்கள். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவது அவசியம். உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது வீட்டில் சனி பகவான் பயணம் செய்கின்றார். பிள்ளைகள் விஷயத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் எச்சரிக்கையாக கண்காணியுங்கள். செலவுகளில் சிக்கனம் தேவைப்படும். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பத்திரங்கள், நகைகள் இவைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். பழைய கடன்களை அடைக்க புதிய கடன்கள் வாங்க வேண்டி வரும். அதிக கடன் வாங்க வேண்டாம். பயணங்களின் போது நிதானம் தேவை. பெண்களை அஷ்டமத்து சனி காலத்தில் எதையும் பொறுமையாக கையாளுங்கள்.
கூர்மையான பொருட்களை கவனமாக கையாளுங்கள். அம்மாவின் உடல் நலனில் அக்கறை காட்டுங்கள். லேசான உடல்நல பிரச்சனைகளையும் கண்காணித்து மருத்துவ ஆலோசனை பெற்றுக் கொள்ளுங்கள். பேசும் வார்த்தைகளில் கவனமும் நிதானமும் தேவை. கணவன் மனைவி இடையே பிரச்சனை வரலாம், விட்டு கொடுத்து போவது நல்லது. ஒரு புறம் இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் நற்பலன்களும் கிடைக்கும். குறிப்பாக வெளியூர் வெளிநாடு சார்ந்த கல்வி வேலை தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலமானதாக இருக்கும். உத்தியோகத்தில் பணிச்சுமை இருந்தாலும் உங்களுக்கு அடுத்த நிலைக்கு உயர்த்தக்கூடியதாகவும் இருக்கும். மேலும் சனியின் ஏழாம் பார்வை ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் விழுவதால் பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். இதுவரை இருந்து வந்த நிதிநிலை பிரச்சனைகள் தீரும். குருவின் பார்வை தற்பொழுது சாதகமாக இருப்பதோடு சனியின் பார்வையும் தனஸ்தானத்தில் விழுவதால் நிதி நிலையில் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் ஏற்படாது. சனி பகவான் சிம்ம ராசிக்கு நேர் எதிரே ஏழாம் வீட்டில் பயணம் செய்கின்றார். சனி பகவானின் பார்வையும் கிடைக்கின்றது. சச மகா யோகமும் தேடி வந்திருக்கின்றது. இது யோகமான கிரகம் இல்லை என்றாலும் இந்த சனி வேலை செய்யும் இடத்தில் தலைமை பதவியை தருவார். சனி பகவான் அவிட்டம் சதய உத்திராடம் நட்சத்திரங்களில் பயணிக்கும் பொழுது அதற்கேற்ற நன்மைகளையும் தருவார். வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கும். இடமாற்றத்திற்கு காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலையும் கிடைக்கும். விசா கிடைக்கும். வேலையில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு உயர்வு கிடைக்கும். சனியின் பார்வை சிம்ம ராசியின் மீது விழுவதால் பாதிப்பு குறையும். ஏழுக்கு உடையவன் ஏழில் இருப்பதால் திருமணம் தடைகளை தாண்டி நடைபெறும். வீட்டிலோ வெளி இடங்களிலோ தேவையில்லாத பேச்சுக்களை பேச வேண்டாம். வேலை செய்கின்ற இடத்தில் விட்டு கொடுத்து போங்கள். கண்டக சனியாக இருந்தாலும் சச மகா யோகமானது தேடி வந்திருக்கின்றது. அரசியல் அரசாங்க துறையில் உள்ளவர்களுக்கு யோகம் தேடி வரும். தலைமை பதவி தேடி வரும். தொழில் அற்புதமாக இருக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் சனி பயணம் செய்யும் பொழுது தொழில் வேலையில் இடமாற்றம் ஏற்படும். யோகங்கள் அதிகரிக்கும். காரணம், சனியின் பார்வை உங்கள் மீது விழுவதால் பாதிப்புகள் அதிகமாக இருக்காது. ஒன்பதாம் வீட்டில் சனியின் மீது விழுவதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடன் வாங்கி வீடு கட்டுவீர்கள். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் கவனமாக இருங்கள். உடல் நலனில் அக்கறை தேவை. பயணங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்கள் வாங்குவீர்கள். இருக்கும் இடத்தை மாற்றுவீர்கள். எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள்ளுங்கள். ஏமாற்றங்கள் வராது. மேலும் பரிகாரமாக சனி பகவானுக்கு உரியது சனிக்கிழமை. அதில் விநாயகர் கோவிலுக்கு சென்று பரிகாரங்களை செய்யலாம். வீட்டிலேயே இந்த பரிகாரத்தையும் நீங்கள் செய்து வழிபடலாம். சிவபெருமானுக்கு திங்கட்கிழமையில் பால் அபிஷேகம், வில்வ இலையில் அர்ச்சனை செய்வதால் சனீஸ்வரனின் தண்டனையிலிருந்து நாம் விடுபட்டுக் கொள்ளலாம். தோஷங்கள் நீங்குவதற்கு தேங்காய் ஒன்றை சனி பகவானின் முன்னிலையில் உடைத்து அதில் எண்ணெய் ஊற்றுங்கள். பிறகு எள்ளை ஒரு துணியில் கட்டி அதனை நல்லெண்ணெயில் நினைத்து தீபமேற்றி வழிபட வேண்டும். இதனை நீங்கள் சனிக்கிழமைகளில் செய்யலாம்.
அதிக கஷ்டங்கள் நீங்க சனி பகவானால் அனுபவிக்கிறீர்களோ என்றால் 108 கருப்பு உளுந்தை தலையணைக்கு அடியில் வைத்து இரவு உறங்கி அதை அதிகாலையில் குளித்து சனி பகவானுக்கு 108 முறை வலம் வந்து ஒவ்வொரு முறையும் ஒரு உளுந்தை தரையில் போட வேண்டும். மேலும் திருநள்ளாறு சென்றும் வழிபடலாம். மற்றவர்களுக்கு தானம் செய்வது மற்றும் காக்கைகளுக்கு உணவளிப்பதும் நவகிரகத்தை 9 முறை வணங்குவதன் மூலம் சனி தோஷத்திலிருந்து நாம் விடுபட்டு கொள்ளலாம். தானத்தில் சிறந்தது அன்னதானம். நமது வாழ்க்கையில் இருக்கின்ற எப்படிப்பட்ட வினைகளும் தீருவதற்கு பசித்த மனிதர்களுக்கு அன்னதானம் வழங்குவது சிறந்த ஒரு பரிகாரமாகும். அந்த வகையில் சனி பகவானின் நல்லருளை பெறுவதற்காக சனிக்கிழமைகளில் தயிர் சாதம், புளியோதரை சாதம் போன்றவற்றை அன்னதானம் செய்வது சனி பகவானின் நல்லருள் நமக்கு கிடைக்கும். உங்களது வீடுகளில் இருக்கின்ற பழைய பொருட்களை, பழைய இரும்பு பொருட்களை அவ்வப்பொழுது அகற்றி வீட்டினை சுத்தமாக வைத்திருங்கள். தேவையற்ற பாரங்கள் இல்லாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். குப்பைகள் சேர்வதை தவிர்த்துவிட்டு வீட்டை தூய்மையாக வைத்திருந்தாலே போதும், சனி பகவானின் தோஷம் நம்மை நெருங்காது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.